வேலியும் வெள்ளாடும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் அது நடந்து விட்டது. வேலி தாண்டியது வெள்ளாடு. தாண்டிய போது வேலி செடியின் ஆக்கர் முள்ளு ஒன்று ஆங்கமாக ஆட்டை குத்திவிட கதறியது ஆடு. முட்செடியை பார்த்து அனல் கக்கியது. என் நண்பனாகிய நீயே என்னை காயப்படுத்தலாமா ராஸ்கல்? இப்படி கோபமாக வெள்ளாடு திட்டிய போது அப்பாவித்தனமாக கேட்டதாம் அந்த முட்செடி, காவல் தொழில் செய்யும் என்னை தாண்டி செல்பவர் எவராயிருந்தாலும் குத்தி காயப்படுத்தி தடுப்பதுதானே என் கடமை. செமல்ல? திரும்ப சொல்றேன், நல்லா கிரகிச்சுக்கங்க. வேலியும் வெள்ளாடும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் அது நடந்து விட்டது. வேலி தாண்டியது வெள்ளாடு. தாண்டிய போது வேலி செடியின் ஆக்கர் முள் ஒன்று ஆங்கமாக ஆட்டை குத்திவிட கதறியது ஆடு. முட்செடியை பார்த்து அனல் கக்கியது. என் நண்பனாகிய நீயே இப்படி என்னை காயப்படுத்தலாமா ராஸ்கல்? இப்படி கோபமாக வெள்ளாடு திட்டிய போது அப்பாவித்தனமாக கேட்டதாம் முள் செடி, காவல் தொழில் செய்யும் என்னை தாண்டி செல்பவர் எவராயிருந்தாலும் குத்தி காயப்படுத்தி தடுப்பதுதானே என் கடமை. எச்சரிக்கும் நட்பு எரிச்சலூட்டும், ஆனால் பாதையை காட்டும். முதுகை வருடும் நண்பர்களை விட முகத்தில் அறையும் எதிரியே வாழ்க்கைக்கு வசமானவர். சிலரது முகமூடிகளை முகமென்றே நம்பிக்கொண்டிருக்கிறோம், கழண்டு விழும் வரை. ஓர் உண்மையான சூழ்நிலைதான் ஒரு போலியான நண்பனை வெளிப்படுத்தும். செருப்பை கழற்றி அடிக்க வேண்டும் போல தோன்றும் ஒரு நபரை சிரித்து கொண்டே கடந்து விடுவதற்கு பெயர்தான் பக்குவம். வெற்றி அடையும் போது நீ என் நண்பன் என பெருமை கொள். தோல்வி அடையும் போது நான் உன் நண்பன் என அருகில் நில்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.